சோழவரம் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர்கள் கூட்டத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்ட பணிகளை முறையாக வழங்க வேண்டிய அடையாள அட்டைகளை கொண்டு வந்து பெண்கள் கோரிக்கை. ஐந்து ஆண்டுகளில் அனைத்து ஊராட்சிகளிலும் பணிகள் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்றும் அரசு அதிகாரிகள் தான் சுணக்கம் காட்டுகின்றனர் என கவுன்சிலர்கள் கூட்டத்தில் குற்றம் சாட்டினர். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியத்தில் ஒன்றிய கவுன்சிலர்கள் கூட்டம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மாணிக்கம், சாந்தினி ஆகியோர் முன்னிலையில் ஒன்றிய குழு தலைவர் ராசாத்தி செல்வசேகரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பருவமழை துவங்க உள்ளதால் மழைநீர் கால்வாய்களை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக முறையாக தூர்வாரி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், உரிய அனுமதியின்றி கட்டப்படும் தொழிற்சாலைகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், மாலிவாக்கம், அழிஞ்சிவாக்கம், ஜெகநாதபுரம் உள்ளிட்ட ஊராட்சிகளில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் முறையாக பணிகளை வழங்கவில்லை என கூறி பெண்கள் தங்களின் அடையாள அட்டையுடன் வந்து உரிய முறையில் பணிகளை வழங்க கோரிக்கை வைத்ததைத் தொடர்ந்து முறையாக பணி வழங்க நடவடிக்கை எடுப்பதாக வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பாமக ஒன்றிய கவுன்சிலர் பிரகாஷ் மற்றும் பொதுமக்களிடம் உறுதியளித்தனர். சோழவரம் ஊராட்சியில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் அனைத்து ஊராட்சிகளிலும் சாலைகள் உள்ளிட்ட அனைத்து பணிகளும் சிறப்பாக நடந்துள்ளது என்றும் அதிகாரிகள்தான் பணிகளில் சற்று சுணக்கம் காட்டுவதாகவும் குற்றம் சாட்டினர். அனைத்து உறுப்பினர்களும் கட்சி பேதம் இன்றி சிறப்பாக செயல்பட்டு பணியாற்றியதாகவும் ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் கடைசி கூட்டத்திற்கு விருந்து வைத்து அனைவருக்கும் சிறப்பான ஏற்பாடுகளை செய்ய உள்ளதாகவும் ஒன்றிய குழு துணைத் தலைவர் கருணாகரன் கூட்டத்தில் தெரிவித்தார். கூட்டத்தில் ஒரக்காடு ஒன்றிய கவுன்சிலர் பாஸ்கரன், விச்சூர் ஒன்றிய கவுன்சிலர் சகிலா சகாதேவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அதே மாதிரி நம்ம.
தொகுதி எம்எல்ஏ கிட்ட வாங்கி கொடுக்குறீங்க, எங்க எம்எல்ஏ கிட்ட வாங்கி கொடுக்குறேன்.
அதே என்னோட பிளாக் பத்த மாட்டுது. பதினஞ்சு ஊராட்சிக்கு அதே பத்த மாட்டுது. இதெல்லாம்.
போயிட்டு மேல தானே இருப்பாங்க, இல்ல உள்ள இருப்பாங்க, கூட சொல்றாங்க. ஏன் அந்த வாட்டர் கூட சொல்லுங்க. ஏன்னா இப்போ இவங்கெல்லாம் வந்து வேற வேற அவங்க செய்வாங்க. தெரியல உங்களுக்கு. வேற இப்போ நம்ம மெக்கானிக்ஸ் எல்லாம் வேலை செய்வாங்கல்ல. ஏன்னா இப்போ இவங்கெல்லாம் வந்து வேற வேற அவங்க செய்வாங்க. தெரியல உங்களுக்கு. வேற இப்போ நம்ம.